சரணமையப்பா.
சரணமையப்பா. சரி சுவாமி, இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ்ல எதுவும் டவுட் இருக்கா? இருந்தா கேளுங்க, இன்னைக்கு தெளிவுபடுத்துற.
சாமி,
கேட்கல சாமி, கொஞ்சம் சத்தமா.
லோகவீரம் யார் சாமி படிச்சா உருவாக்குனா இந்த லோகவீரத்தை?
லோகவீரம்.
சரி, லோகவீரத்துக்கான தொடர்பு என்னன்னா, இரண்டு வகையான கருத்துக்கள் சொல்லப்படுது. முதல் வகையான கருத்து என்னன்னா, லோகவீர மகா பூஜ்யத்தை வந்து யார் ஓதப்பட்டது, யாரால ஓதப்பட்டது அப்படின்னா தேவர்களால. அதாவது ஐயப்பனோட மகிஷ சம்ஹாரம் நடந்தது இல்லையா, சாஸ்தாவோட ரூபத்துல காலசாஸ்தாவா ஐயப்பன் வந்து மகிஷி சம்ஹாரம் பண்ணார் இல்லையா, அந்த காலசாஸ்தாக்கு சமாதானப்படுத்துறதுக்காக, மனுஷ வந்து குளிர வைக்கிறதுக்காக நான் சொல்லியிருந்தேன், 8 சாஸ்தாக்கள், அஷ்டசாஸ்தாக்கள் இருக்காங்க. அஷ்டசாஸ்தாக்களும் ஒரு ஒரு கால அம்சங்கள், ஒரு ஒரு ரூபத்துக்கு ஒரு ஒரு நேரத்துக்குன்றன. மகிஷி சம்ஹாரம் பண்ணும்போது காலசாஸ்தா வராரு, சரிங்களா? காலனை, அதாவது காலன்னா மிருத்யு சாஸ்தான்னு சொல்லலாம். மிருத்யு சாஸ்தா வராரு, காலத்தை சம்ஹாரம் பண்ண, அதாவது தேவர்களை குடும்பப்படுத்துற மனுஷர்களுக்கு குடும்ப ரிஷிகளை குடும்பப்படுத்தின மகிஷியை சம்ஹாரம் பண்றதுக்காக ஐயப்பன் காலசாஸ்தா ரூபம் எடுத்து காலசாஸ்தாவா போய் சம்ஹாரம் பண்றாரு. யார? நம்ம மகிஷி சம்ஹாரம் நடக்குது. காலசாஸ்தா உக்கிரமா இருக்காரு, சிவன் பார்க்க வந்துட்டாரு, எல்லாரும் பார்க்க வந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே இடத்துல காலசாஸ்தாவை வந்து காலசாஸ்தா அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரை சுத்தி வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட தேவர்கள் எல்லாமே அவரை குளிர்விக்கணும்னு சொல்லி இதை வந்து சொன்னதா சொல்லப்படுது. இதுல வந்து நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ரெண்டு வரும். பாண்டேஷ வம்ச திலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆத்திரத்ராணம் அறம் தேயம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு வரும். இந்த வரிகள்லாம் உண்மையான லோகவீரத்துல இருந்ததான்னு கேட்டா கிடையாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உண்மையான லோகவீர மகாபூஜ்யம் மறுவப்பட்டு மாறப்பட்டு வெறும் 5 வரிகள்லையும் 8 வரிகள்லையும் மாற்றப்பட்டு பயன்படுத்தப்படுது, சரிங்களா? ஆதி லோகவீர மகாபூஜ்யம்ன்றது வந்து பாண்டேஷ வம்ச திலகம் கேரள கேலி விக்கிரகம், அந்த வார்த்தைகள் அங்க வராது. அதுக்கப்புறம் யஷதன்வந்தரி மாதா பிதோ ருத்ரோ நிஷப்தமா ஹம்சாஸ்தாரம் அகம் வந்தே மகா வைத்தியம் தயாநிதிம் அப்படின்றது இந்த வரிகளுமே அதுல கிடையாது, சரிங்களா? அதுக்கு அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் அது மாறப்பட்டது. இப்போ நீங்க முதல்ல பார்த்திருப்பீங்க, நானும் நமஸ்காரம் பண்ணும்போது இந்த லோகவீர மகா பூஜ்யத்தை பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தப்ப டவுட்ல நீங்க என்கிட்ட கேட்டீங்க அந்த விஷயத்த, என்ன சுவாமி நாங்க படிக்கிற லோகவீர மகா பூஜ்யம் வேற மாதிரி இருக்கு, நீங்க படிக்கிறது வேற மாதிரி இருக்குன்னு. அதுக்கு காரணம் இதுதான். ஆதி பருவால இருக்கிற லோகவீர மகா பூஜ்யமும் இப்ப நம்ம பயன்பாட்டுல இருக்கிற லோகவீர மகா பூஜ்யமும் ஒண்ணு கிடையாது, ஓகேவா? ஒரு சில பேர் வந்து அதிகமாக லைக் உட்காந்து லோகவீர மகாபூஜ்யம் சர்வரசாந்திர ரம்யம் பார்வதி கிருபை ஆனந்தம் சாஷ்டாரம் பிரதாமியகம் அப்படின்னு சொல்லி முடிச்சு அடுத்து சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முட்டிப்பட்டு முட்டிப்பட்டு எந்திரிக்கிறதுக்குள்ள வெடிச்சு போயிரு சாமி, அதனால நாங்க அதை படிக்கல, அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சு போன்ட்டு, சரிங்களா? சோ இன்னமும் வந்து உங்களுக்கு நான் கொடுத்தது வந்து ஆதி பருவால உள்ளது, அதனால அதுல வந்து நிறைய வசனங்கள் வார்த்தைகள் கொஞ்சம் கூடவாவே இருக்கும். அது தேவர்களால ஓதப்பட்டதுன்னு சொல்லப்படுது, சரிங்களா? ஆனா இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த யஸ்வ தன்வந்திரி மாதா, அந்த கேரளை கேலி விக்கிரகம், இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மாற்றப்பட்டு மறுவப்பட்டு அதுக்கப்புறம் பயன்பாட்டுல வந்தது. சரிங்களா? அதனால நீங்க எதை சொல்லணும்னா ரெண்டுத்துமே சொல்லலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு அதை சொல்லணும்னு இருந்ததுன்னா ஆதி பருவால இருக்கிறத நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க சொல்லலாம். நீங்க வந்து இப்ப இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு மாற்றப்பட்ட ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் மாற்றப்பட்டு மறுவப்பட்ட லோகவீர மகாபூஜ்யம் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். அப்புறமேல நான் உங்களுக்கு வந்து அந்த லோகவீர மகாபூஜ்யத்தோட ஆதி பருவாவையும் புது பருவாவையும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரீனிங்கா போடுறேன். நீங்க அப்புறம் அதை பார்த்து உங்களுக்கு கம்பேரிசன் பண்ணிக்கோங்க. நீங்க இதுல ரெண்டுத்துல எது மனப்பாடம் பண்ணி வச்சு மனனம் பண்ணி வச்சு அதை ஒப்பிக்கிறது ஐயப்பன்ட்ட சரணாகதி பண்றதா இருந்தாலும் தாராளமா பண்ணலாம். இதோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? லோகவீர மகாபூஜம் காலசாஸ்தாவை சாந்திப்படுத்துறதுக்காக ஓதப்பட்டு முடிஞ்சிருச்சு. ஓதப்பட்டதுக்கு அப்புறம் ஐயப்பன் வந்து தர்மசாஸ்தாவை மாறுறாரு. ஓகேவா? தர்மசாஸ்தாவை மாறுறாருன்றதை விட மோகன சாஸ்தாவா மாறப்படுறார். ஒரு இளமையான வாலிபனா அழகான தோற்றத்துல கண் புருவத்தெல்லாம் அடகடகன்னு மஸ்காரா போட்ட மாதிரியான லுக்கில் கண்ணுக்கு அப்படியெல்லாம் ஹலேஷஸ் கொடுத்த மாதிரி அவ்வளோ அழகான லுக்குக்கு மாறுறாரு. கையில வில்லும் அம்போட நிக்கிறாரு. அந்த டைம் வந்து கேட்கிறாரு, யாருக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க அப்படின்ட்டு. அப்போ எல்லாருக்கும் வரம் கொடுக்கறதுக்கான தயாநிதி தயாபரனா அந்த நேரத்துல ஐயப்பன் அங்க தோன்றுனதா ஒரு குறிப்பு சொல்லப்படுது. சரிங்களா? அதன் அடிப்படையில தான் இப்போ நம்ம வந்து மணிகண்டனுக்கு அதை ஓதுறோமே தப்பான்னு கேட்டீங்கன்னா, அந்த சாஸ்தா இந்த கலியுகத்துக்கு மணிகண்டனா ஜனிச்சு ஐயப்பனா உருமாறி சபரிமலையில ஜோதி ஸ்வரூபனா அங்க உட்கார்ந்துருக்காரு. அதனால தாராளமா ஓதலாம், எந்த தப்பும் இல்லை. இதுலயே ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க உங்களுக்கு எதுவும் வேண்டுதல் இருக்கு, உங்களோட ஞானம் அதிகரிக்கணும், உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கணும், உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த லோகவீர மகாபூஜ்யம் சொல்லி ஐயப்ப கிட்ட சரணாகதி பண்ணி ஏதாவது பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அது உங்க தகுதிக்கு ஏற்ப நடக்கும்ன்றது சாஸ்திரபூர்வம் ஐதீக பூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் நிரூபணப்படப்பட்டிருக்கு. சரிங்களா? இதனால நீங்க உங்களுக்கு யாருக்காவது மன சஞ்சலங்கள் இருக்கு, விரதத்துல ஐயப்பனுக்கு நாங்க என்ன சொல்றதுனே தெரியல சுவாமி, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லுவோம். அதை தாண்டி ஐயப்பனுக்கு பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய திமஹி தன்னோ சாஸ்த பிரசோதயாத்துன்னு சொல்லுவோம். அதை தாண்டி போனதுன்னா லோகவீரம் மகாபூஜ்யத்துக்கு கீழே இருக்கிற கட வசனமான ஓம் பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாபு சாஸ்திரே துப்பியம் நமோ நமஹா சொல்லி முடிச்சிருவோம் சுவாமி. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதோ இது இருக்கு. ஓகேவா? லோகவீர மகாபூஜ்யம் இருக்கு. தாராளமா ஐயப்பன் கிட்ட சொல்லிட்டு தினத்துக்கும் சரணகோஷமா உங்களால பண்ணிட்டு, அதாவது இப்போ காலையில எந்திரிச்சு சரணகோஷம் பண்ணணும்னா பிரச்சனை, டெய்லி சரணகோஷம் பண்ணணும். எப்படின்னா, சுவாமியே சரணமையப்பா, வில்லாதி வீரனே சரணமையப்பா, வீரமணி கண்டனே சரணமையப்பா, அப்பாச்சி மேடே சரணமையப்பா, காந்தமலை ஜோதியே சரணமையப்பா, பஞ்சமாதா தேவியே சரணமையப்பா, மாளிகைப்புறத்தம்மனே சரணமையப்பா, கொச்சுக்கடுத்த சுவாமியே சரணமையப்பா, கரிமலை வாசனே சரணமையப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா, பாண்டிய ராஜனே சரணமையப்பா, பந்தள அரசே சரணமையப்பா, எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா, ஏழ பங்காளனே சரணமையப்பா, அன்னதான பிரபுவே சரணமையப்பா இப்படின்னு நீங்க சரணகோஷங்கள் டெய்லி சொல்லணும். ஆனா சரணகோஷங்களால மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது. உணர்வு ரீதியா அதை வந்து உங்களுக்குள்ள கொண்டுட்டு வந்து ஆத்ம ரீதியா அதை சொல்லனீங்கன்னா தாராளமா சரணகோஷங்கள் வந்துடும். அப்படி உங்களால சொல்ல முடியல, வசனமா ஒப்புவிக்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியாஸ் எதுவும் இருந்ததுன்னா நீங்க வந்து இந்த லோகவீர மகாபூஜ்யத்தை சொல்லி உங்களுக்கு அந்த நாளை அதை முடிச்சுக்கலாம். ஓகேவா? உதாரணத்துக்கு சஹஸ்ரநாம, விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல ராம ராமே ராம ராமே ராமேத்தி மனோராமே சாமி சரணம்.